மாணவர்களுக்கு வணக்கம். இந்த பகுதியில் டைபோரேனின் வடிவமைப்பு பற்றி பார்க்க இருக்கிறோம். அதனுடைய அமைப்பு எவ்வாறு கிடைக்கிறது, அந்த அமைப்பை வைத்துக்கொண்டு நாம் எவ்வாறு அதனுடைய வடிவமைப்பை விளக்கலாம் என்பதை பார்க்கலாம். இந்த வினாவானது மிகவும் ஒரு முக்கியமான வினா. 5 மதிப்பெண் வினாவில் இது கேட்குறாங்க. டைபோரேனுடைய ஃபார்முலா B2H6. 2 boron அணுக்கள் உள்ளன, 6 ஹைட்ரஜன் அணுக்கள் உள்ளன. முதலில் போரானுடைய வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பை நாம் எழுதி கொள்ளலாம். போரானுடைய எலக்ட்ரான் அமைப்பானது 1s2 2s2 2p1, அதாவது போரானினுடைய அணு எண் 5. இப்போ வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு 2s2 2p1. ஒரு போரானில் 3 எலக்ட்ரான்கள் உள்ளது இல்லையா? எஸ் ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான்களும் பி ஆர்பிட்டாலில் 1 எலக்ட்ரானும், மொத்தம் வெளிக்கூட்டில் 3 எலக்ட்ரான்கள் உள்ளன. அப்போ இன்னொரு போரான் என்று எடுத்துக்கொண்டால் அந்த போரான்லேயும் மொத்தம் 3 எலக்ட்ரான்கள் வெளிக்கூட்டில் இருக்கும். அதுக்கு அடுத்தது ஹைட்ரஜன் அணுக்கள் எடுத்துக்கொண்டால் ஹைட்ரஜனுடைய அணு எண் 1, அதனுடைய எலக்ட்ரான் அமைப்பு 1s1, ஒரே ஒரு எலக்ட்ரான்கள் தான் இருக்குது. அப்போது 6 ஹைட்ரஜன் என்று எடுத்துக்கொண்டால் 6 எலக்ட்ரான்கள் இருக்கும். 6 ஹைட்ரஜன் எடுத்துக்கொண்டால் 6 எலக்ட்ரான்கள் இருக்கும். இப்போ மொத்தம் 12 எலக்ட்ரான்கள் இங்கே பிணைப்பில் ஈடுபட உள்ளன. மொத்தம் 12 எலக்ட்ரான்கள். அதாவது வெளிக்கூட்டு எலக்ட்ரான்களுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவோம்? இணைத்திறன் எலக்ட்ரான், வேலன்ஸ் எலக்ட்ரான் என்றும் பெயர். இந்த இணைத்திறன் எலக்ட்ரான்கள் மட்டும்தான் பிணைப்பில் ஈடுபடும். இப்போ மொத்தம் இங்கே 12 எலக்ட்ரான்கள் பிணைப்பில் ஈடுபட உள்ளன. அது எவ்வாறு பிணைப்பில் ஈடுபடுகின்றன என்பதை பார்க்கலாம். இந்த 12 எலக்ட்ரான்கள் எடுத்துக்கொண்டால் டைபோரேன் இதுபோல் உருவாவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதாவது சாதாரண சக பிணைப்பில் உருவாகுவதற்கு போதுமான எலக்ட்ரான்கள் இல்லை. அதாவது ஒரு போரானில் 3 ஹைட்ரஜனும் இன்னொரு போரானில் 3 ஹைட்ரஜனும் எடுத்துக்கொண்டால் போதுமான சகப்பிணைப்பு உருவாவதற்கு தேவையான எலக்ட்ரான்கள் இங்கே இல்லை. அப்போ எப்படி இந்த டைபோரேன் உருவாகிறது என்பதை நாம் பார்க்கலாம். போரானுடைய வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு 2s2 2p1 இங்கே நான் எழுதியிருக்கேன். அதை நான் மறுபடியும் உங்களுக்கு அது ஆர்பிட்டால் வடிவில் எடுத்துக்கிறேன். ஒரு போரானுடைய வெளிக்கூட்டு எலக்ட்ரான் 2s orbital, அதில் 2 எலக்ட்ரான்கள் உள்ளன. 2p orbital, அதில் 3 துணைக்கூடுகள் இருக்கும், அதில் ஒரு எலக்ட்ரான் உள்ளது இல்லையா? நான் இது மாதிரி எழுதிட்டேன். அதுக்கு அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் ஆற்றலை ஏற்றுக்கொண்டு பி ஆர்பிட்டாலுக்கு செல்லும். இங்கே இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான், அப்போது இங்கே இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் என்னாச்சுன்னா இங்கே பி ஆர்பிட்டாலுக்கு போகும்.
இந்த போரான் இருக்கக்கூடிய 4 ஆர்பிட்டாலும், அதாவது எஸ் ஆர்பிட்டால் 1, பி ஆர்பிட்டால் இருக்கக்கூடிய 3 ஆர்பிட்டால்களும் 4 ஆர்பிட்டால்களும் பிணைப்பில் ஈடுபட இருக்கின்றன. அப்போ இந்த பிணைப்பில் ஈடுபடுவதற்கு முன்னால் இந்த 4 ஆர்பிட்டால்களும் ஒன்றுடன் ஒன்று கலந்து இனக்கலப்பில் ஈடுபடுகின்றன. என்ன சொல்கிறோம்? இந்த 4 ஆர்பிட்டால்களும் ஒன்றுடன் ஒன்று கலந்து புதிய ஆர்பிட்டால்களை தோற்றுவிக்கிறது. அந்த ஆர்பிட்டாலுக்கு பேர் தான் இனக்கலப்பு ஆர்பிட்டால். இப்போ எப்படின்னா இந்த 4 ஆர்பிட்டால்களும் ஒன்றுடன் ஒன்று கலந்து புதிய ஆர்பிட்டால்களை தோற்றுவிக்கின்றன. எத்தனை அணு ஆர்பிட்டால்கள் இணையுதோ அத்தனை புதிய ஆர்பிட்டால் உருவாகும். அப்போது இந்த ஆர்பிட்டால்களை நம்ம என்ன சொல்கிறோன்னா அணு ஆர்பிட்டால்கள் என்று சொல்கிறோம். இப்போது உருவான புதிய ஆர்பிட்டாலுக்கு பெயர் என்ன சொல்கிறோம்? இனக்கலப்பு ஆர்பிட்டால். அப்போ இந்த ஆர்பிட்டால்களுக்கு என்ன பெயர்? எந்தெந்த ஆர்பிட்டால்கள் இனக்கலப்பில் ஈடுபட்டதோ அதனுடைய பெயரை வைக்கிறோம். இங்கே எஸ் ஆர்பிட்டால் 1, பி ஆர்பிட்டால்கள் 3 இனக்கலப்பில் ஈடுபட்டிருக்கு. அப்போ உருவாகின புதிய ஆர்பிட்டாலுக்கு பெயர் sp3 இனக்கலப்பு ஆர்பிட்டால். அப்போ இந்த 4 ஆர்பிட்டால்களுக்கும் என்ன பெயர் என்று பார்த்தால் sp3 இனக்கலப்பு ஆர்பிட்டால். அப்போது போரானிடம் 4 இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் உள்ளன. இதேபோல் இன்னொரு போரானிடமும் 4 இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் இருக்கும். அவை எவ்வாறு இணைகின்றன என்பதை நாம் பார்க்கலாம். நான் போரான் அணுக்கள் எடுத்துக்கிறேன். 2 போரான் அணுக்கள். அதில் இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் 4 இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதில் நம்ம வரைஞ்சிக்கலாம். எப்படி போடலான்னா இது போல் இப்படி போடணும். இதெல்லாம் இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள். இது மாதிரி 4 இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் போட்டுக்கலாம். அதே போல் இன்னொரு போரானுக்கு எல்லாம் இனக்கலப்பு ஆர்பிட்டால் போட்டுட்டோம். இங்கே குறிப்பிட்டுடலாம். இதை வந்து sp3 இனக்கலப்பு ஆர்பிட்டால், sp3 இனக்கலப்பு ஆர்பிட்டால், இது மாதிரி இங்கே எழுதிடலாம்.
எல்லாமே sp3 இனக்கலப்பு ஆர்பிட்டால் என்று எழுதிக்கலாம். அதற்கு அடுத்ததாக 6 ஹைட்ரஜன் அணுக்கள் இருக்குது. இப்போ அந்த 6 ஹைட்ரஜன் அணுக்களை கொண்டு நம்ம இங்கே பிணைப்பிலை உருவாக்கணும். ஹைட்ரஜன் அணு என்று எடுத்துக்கொண்டால் அதனுடைய எலக்ட்ரான் அமைப்பு 1s1. அப்போது அதில் 1s orbital மட்டும்தான் இருக்குது, அதில் ஒரு எலக்ட்ரான் இருக்குது. நான் டைபோரனுடைய அமைப்பை விளப்பதற்காக மேற்கொண்டு நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த இனக்கலப்பு ஆர்பிட்டாலை நான் தனித்தனியாக எடுத்துக்கிறேன். ஒரு போரானுடைய இனக்கலப்பு ஆர்பிட்டால் மொத்தம் எத்தனை இருக்குது? 4 ஆர்பிட்டால்கள் இருக்குது. அந்த 4 ஆர்பிட்டால்கள் இது மாதிரி நான் போட்டுக்கிறேன். இன்னொரு டைபோரின் அதனுடைய 4 இனக்கலப்பு ஆர்பிட்டால்களை நான் எழுதுகிறேன். ஏற்கனவே இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த 4 ஆர்பிட்டால்கள் ஒன்றுடன் ஒன்று கலந்து 4 புதிய ஆர்பிட்டால்களை தோற்றுவித்திருக்கு. அதில் மொத்தம் எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா 3 எலக்ட்ரான்கள் தான் இருக்குது. அப்போ அந்த இனக்கலப்பு ஆர்பிட்டால்களில் 3 ஆர்பிட்டால்கள் சரிபாதியாக நிரம்பியிருக்கும். இந்த அமைப்பை தான் நான் மறுபடியும் இங்கே எழுதியிருக்கேன். அதில் 3 ஆர்பிட்டால்களில் ஒவ்வொரு எலக்ட்ரான் என்ற அடிப்படையில் நான் போட்டுக்கிறேன். இது ஒரு போரானுக்கானது. அதே மாதிரி இன்னொரு போரானுக்கான ஆர்பிட்டாலில் இது மாதிரி 3 எலக்ட்ரான்கள் நான் போட்டுக்கிறேன். இப்போது இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, ஒரு ஹைட்ரஜன் அதுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானு இந்த போரானுக்கிட்ட கொடுத்து ஒரு பிணைப்பை உருவாக்கும். அப்போ அது எப்படி போட்டுக்கலான்னா, இங்கே காமிக்கிறேன்னா, ஒரு ஹைட்ரஜன் அதனுடைய 1s orbital இது, அதுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானை கொடுக்குது. இந்த இனக்கலப்பு ஆர்பிட்டால் அதுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானை கொடுத்து ஒரு பிணைப்பை உருவாக்குகிறது. முனைய பிணைப்பு என்று பெயர். இது மாதிரி உருவாக்கக்கூடிய பிணைப்புக்கு முனைய பிணைப்பு என்று பெயர். அதற்கு அடுத்ததாக இன்னொரு ஒரு ஹைட்ரஜன் அதிடமுள்ள ஒரு எலக்ட்ரானை கொடுத்து இன்னொரு பிணைப்பை உருவாக்குகிறது. அதை நான் இங்கே போடுறேன். இது மாதிரி போட்டுக்கலாம். இது இன்னொரு ஹைட்ரஜனுடைய 1s orbital அதுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானை கொடுக்குது. அதற்கு அடுத்தது இந்த இனக்கலப்பு ஆர்பிட்டால் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் ஒரு பிணைப்பை தோற்றுவிக்கிறது. நான் இப்போ இந்த போரான் எடுத்துக்கிறேன். இந்த போரானுடைய இனக்கலப்பு ஆர்பிட்டால் இப்போ இந்த இடத்துல இங்கேயும் அதே மாதிரி இங்கே ஒரு ஹைட்ரஜன் அது இடமில்ல ஒரு எலக்ட்ரானை கொடுத்து இந்த எலக்ட்ரானோட ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகிறது. அதே போல் இன்னொரு ஹைட்ரஜன் இந்த எலக்ட்ரானோட சேர்ந்து ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகிறது. இந்த ரெண்டு ஹைட்ரஜனையும் இங்கே நம்ம போட்டுக்கலாம். இங்கே ஒரு ஹைட்ரஜன், இங்கே ஒரு ஹைட்ரஜன். இது 1s ஹைட்ரஜனுடைய 1s orbital. அப்போது இங்கே ஒரு எலக்ட்ரான் அது கொடுக்குது. இந்த இனக்கலப்பு ஆர்பிட்டால் அதனுடைய எலக்ட்ரான் நம்ம இங்கே போட்டுக்கலாம். அதே போல் இந்த ஹைட்ரஜனுடைய 1s orbital ஒரு எலக்ட்ரான் இருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த இனக்கலப்பு ஆர்பிட்டால் உள்ள எலக்ட்ரான் இங்கே போட்டுக்கிறோம். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு 4 முனைய பிணைப்புகள் நமக்கு கிடைக்குது. அதுக்கு அடுத்ததாக டைபோரேனில் மொத்தம் 6 ஹைட்ரஜன்கள், இங்கே 4 ஹைட்ரஜன்கள் பயன்படுத்தியிருக்கோம். இப்போ மீதி இருக்கக்கூடிய ஹைட்ரஜன்கள் எங்கே பொருத்துதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு போரானில் இருக்கக்கூடிய சரிபாதி நிரம்பிய ஒரு ஆர்பிட்டாலும் இந்த ஆர்பிட்டால் எடுத்துக்கலாம். ஒரு போரானில் இருக்கக்கூடிய சரிபாதி நிரம்பிய இந்த ஆர்பிட்டால், அதற்கு அடுத்ததாக மற்றொரு போரானில் இருக்கக்கூடிய காலியான ஆர்பிட்டால், இந்த ஆர்பிட்டால் எடுத்துப்போம். அதாவது ஒரு போரானில் சரிபாதி நிரம்பிய ஒரு ஆர்பிட்டால், மற்றொரு போரானில் காலியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு இனக்கலப்பு ஆர்பிட்டாலும் இப்போ மேற்பொருந்தது. அப்போ இது மேற்பொருந்தது அப்படின்னா பிணைப்பை உருவாக்க எத்தனை எலக்ட்ரான்கள் வேணும்? ஒரு பிணைப்பு உருவாக்க 2 எலக்ட்ரான்கள் வேணும். அப்போ இங்கே ஒரு எலக்ட்ரான் இருக்குது, அப்போது இன்னொரு எலக்ட்ரான் வேணும். இப்போ இன்னொரு எலக்ட்ரானுக்கு எங்கே போகிறது? இல்லை. அப்போ அதை பூர்த்தி செய்வதற்காக இப்போ இங்கே ஒரு எலக்ட்ரான் தேவைப்படுது இல்லையா, அந்த ஒரு எலக்ட்ரானை பூர்த்தி செய்வதற்காக யார் பயன்படுறாங்கன்னா ஹைட்ரஜன். இப்போ இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன் வந்து இணையுது, ஹைட்ரஜனுடைய 1s orbital இணையுது. அது இடமுள்ள ஒரு எலக்ட்ரானை கொடுத்து இந்த பாலப்பிணைப்பை தோற்றுவிக்கிறது. இப்போ ஹைட்ரஜன் கிட்ட ஒரு எலக்ட்ரான் இருக்குது, ஹைட்ரஜன் கிட்ட ஒரு எலக்ட்ரான் இருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த இடத்துல இருக்கக்கூடிய எலக்ட்ரான் எப்படி போட்டுப்போம். இந்த போரானில் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானும் ஹைட்ரஜன் இருக்கக்கூடிய 1s orbital இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானும் சேர்ந்து இந்த காலியான ஆர்பிட்டாலுடன் மேற்பொருந்தி ஒரு பாலப்பிணைப்பை தோற்றுவிக்கிறது. இதே மாதிரி இந்த போரானில் இருக்கக்கூடிய இந்த காலி ஆர்பிட்டாலும் இங்கே இருக்கு இல்லையா, இந்த காலி ஆர்பிட்டால் இங்கே சரிபாதி நிரம்பிய ஒரு இனக்கலப்பு ஆர்பிட்டால் இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு எலக்ட்ரான் நிரம்பிய ஒரு இனக்கலப்பு ஆர்பிட்டால் இன்னும் பிணைப்பில் ஈடுபடாமல் இருக்குது. அந்த இனக்கலப்பு ஆர்பிட்டாலும் ஒன்றுடன் ஒன்று மேற்பொருந்தது.
இந்த பிணைப்பை ஏற்படுத்துவதற்கும் நமக்கு 2 எலக்ட்ரான்கள் வேணும். ஆனால் இங்கே ஒரு எலக்ட்ரான்கள் தான் இருக்குது. அந்த ஒரு எலக்ட்ரான் நான் இப்படி போட்டுக்கிறேன். இப்போ இன்னொரு எலக்ட்ரானை யார் பூர்த்தி செய்கிறதுனா இன்னொரு ஒரு ஹைட்ரஜன் அந்த இடத்துக்கு வருது. அந்த ஹைட்ரஜனை நம்ம இப்படி காமிச்சிக்கலாம். இன்னொரு ஹைட்ரஜன், அது அந்த ஹைட்ரஜனில் இருக்கக்கூடிய 1s orbital, அதில் ஒரு எலக்ட்ரான் இருக்கும். இப்படி தான் பிணைப்புகள் உருவாகுது. இப்போ இந்த பால பிணைப்பு வந்து நான் இங்கே காமிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு போரானில் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் போட்டுக்கலாம். இந்த இடத்துல ஹைட்ரஜன், இந்த போரானில் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானும் இந்த போரானில் இருக்கக்கூடிய காலி ஆர்பிட்டால், காலியான இனக்கலப்பு ஆர்பிட்டால் ஹைட்ரஜன் அணுவினுடைய 1s ஆர்பிட்டாலுடன் ஒன்றுடன் ஒன்று மேற்பொருந்தி பால பிணைப்பை தோற்றுவிக்கிறது. இப்போ அதே போல் இங்கேயும் போட்டுக்கலாம். இங்கே ஒரு ஹைட்ரஜனுடைய 1s அணு ஆர்பிட்டால் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த போரானில் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் ஹைட்ரஜன் அணுவினுடைய 1s electron. இதுதான் டைபோரனுடைய வடிவமைப்பு. இப்பொழுது இந்த படத்தை வைத்துக்கொண்டு இதை முழுமையாக விளக்கலாம். ஓகே, கவனிங்க. இங்கே இந்த போரான் எடுத்துக்கலாம். இந்த போரானில் இந்த பிணைப்பு, அதே மாதிரி இந்த பிணைப்பு, இந்த பிணைப்பு, இந்த பிணைப்பு, இந்த பிணைப்புகளுக்கு என்ன பெயர் என்றால் முனைய பிணைப்புகள் என்று பெயர். இந்த 4 பிணைப்புகளுக்கும் முனைய பிணைப்புகள் என்று பெயர். மொத்தம் 4 உள்ளன, 4 முனைய பிணைப்புகள் உள்ளன. இதற்கு என்ன பெயர் பார்த்தீங்கன்னா, இந்த போரான் ஒரு சென்டர், இந்த ஹைட்ரஜன் ஒரு சென்டர், போரான் ஒரு சென்டர், ஹைட்ரஜன் ஒரு சென்டர். அப்போது இதற்கு 2 சென்டர், எத்தனை எலக்ட்ரான் ஈடுபட்டிருக்கு? 2 எலக்ட்ரான்கள் ஈடுபட்டிருக்கு. அப்போ 2 சென்டர் 2 எலக்ட்ரான் பிணைப்பு என்று பெயர். 4 முனைய பிணைப்புகள் இருக்குது. அதற்கு இன்னொரு பெயர் 2 சென்டர் 2 எலக்ட்ரான் அப்படின்னு பெயர். இந்த இடத்துல 2 சென்டர் 2 எலக்ட்ரான் பிணைப்புகள், அதாவது இருமைய 2 சென்டர் இருமைய இரு எலக்ட்ரான் பிணைப்புகள்.
அடுத்ததாக பாலப்பிணைப்புகள் பார்க்கலாம். இப்போ இந்த பாலப்பிணைப்பில் எடுத்துட்டோம்னா இங்கே ஒரு போரான், அதுக்கு அடுத்தது இங்கே ஒரு ஹைட்ரஜன், அதுக்கு அடுத்தது இங்கே ஒரு போரான் இருக்கு இல்லையா? அப்போது 3 சென்டர், 3 சென்டர், எத்தனை எலக்ட்ரான்கள் ஈடுபடுது? 2 எலக்ட்ரான்கள் ஈடுபடுது. அப்போ 3 சென்டர் 2 எலக்ட்ரான் பிணைப்புகள். இப்போ மொத்தம் எத்தனை இருக்குது? போரான், ஹைட்ரஜன், போரான், இது ஒரு பிணைப்பு. இங்கே போரான், ஹைட்ரஜன், போரான், இது ஒரு பிணைப்பு. அப்போ 2 2 சென்டர் 2 எலக்ட்ரான் பிணைப்புகள் உள்ளன. அதாவது 3 மைய 3 மைய இரு எலக்ட்ரான் பிணைப்பு, 3 மைய இரு எலக்ட்ரான் பிணைப்புகள் உள்ளன. மொத்தம் எத்தனை இருக்குது? 2 இருக்குது. இதுக்கு இன்னொரு பெயர் அப்படின்னா சொல்லலாம் பால பிணைப்புகள். அதாவது BHB, boron, boron, hydrogen, boron, boron, hydrogen, boron பிணைப்புகள் 2 உள்ளன. அப்போ இங்கே சொல்லும்போது போரான் ஹைட்ரஜன் பிணைப்பு, பிஹெச் பிணைப்பு, இது 4. இப்போ மறுபடியும் இங்கே பார்க்கலாம். ஒவ்வொரு போரான் அணுவில் இருக்கக்கூடிய இனக்கலப்பு ஆர்பிட்டாலில் 2 இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் ஹைட்ரஜன் அணுவில் உள்ள 1s ஆர்பிட்டாலுடன் இணைந்து இங்கே முனைய பிணைப்புகளை உருவாக்குகிறது. டெர்மினல் பாண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு பிஹெச் பிணைப்புகள் என்று பெயர், அல்லது இந்த இடத்துல 2 சென்டர் 2 எலக்ட்ரான் பிணைப்புகள் என்று பெயர். மொத்தம் 4 உருவாகிறது. அதற்கு அடுத்ததாக ஒரு போரான் இருக்கக்கூடிய சரிபாதி நிரம்பிய ஒரு இனக்கலப்பு ஆர்பிட்டாலும் மற்றொரு போரானில் இருக்கக்கூடிய காலியான இனக்கலப்பு ஆர்பிட்டாலும் ஹைட்ரஜன் அணுவினுடைய 1s ஆர்பிட்டாலுடன் மேற்பொருந்தி பால பிணைப்பை ஏற்படுத்துகிறது. அதே போல் ஒரு போரான் இருக்கக்கூடிய காலி ஆர்பிட்டாலும் மற்றொரு போரான் இருக்கக்கூடிய ஒற்றை எலக்ட்ரானை கொண்டுள்ள ஒரு இனக்கலப்பு ஆர்பிட்டாலுடன் ஹைட்ரஜன் அணுவினுடைய 1s ஆர்பிட்டாலுடன் மேற்பொருந்தி மற்றொரு பால பிணைப்பை இங்கு உருவாக்குகிறது. இந்த அமைப்பு எவ்வாறு உருவாகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் படிப்பதற்கு எளிமையாகவும் இருக்கும், எழுதுவதற்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.